ஆக்சுவலா எழுபத்தி எட்டோட ஜீரோவை மல்டிப்ளை பண்ணுங்களேன், என்ன கிடைக்கும் ரிசல்ட்? ஜீரோ தான் கிடைக்கும். ஆஹ் சின்ன நம்பரை ஜீரோவால மல்டிப்ளை பண்ணா ஜீரோ தான் கிடைக்குதுன்றதுனால பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டோட ஜீரோ மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்க போகுது? அப்பயும் ஜீரோ தான் கிடைக்கும். சரி, நான் உங்ககிட்ட ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு ரூபா கூட தரேன், அதோட ஜீரோ மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும்? அப்பயும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு முதல்ல புரியுதா? எஃபர்ட்ன்றது ஒரு பக்கம் இருந்து மட்டும் எடுத்தா பத்தாது, ரெண்டு பக்கமும் இருக்கணும். என்னதான் ஒரு பக்கம் எவ்வளவு எஃபர்ட்ஸ் பெருசா போனாலும் இன்னொரு பக்கம் ஜீரோவா இருந்துச்சுன்னா ஆன்சர் எதுல போய் முடியும்னு பாத்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் முடியும். எக்காரணத்தை கொண்டு பாசிட்டிவா வராது. நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுச்சா அவங்க எல்லாருக்கும்? முதல்ல உங்களுக்கு புரிஞ்சுச்சா? சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே படிக்க Start பண்ணிட்டீங்க, ஆனா பாதி பேர் அதனுடைய எஃபர்ட்டை முழுசா கொடுக்கல. சோ உங்ககிட்ட எல்லாமே வாங்கிட்டீங்க, புக்கு வாங்கிட்டீங்க, உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களை பக்கம் நீங்க படிப்பீங்க, வேலை வாங்குவீங்கன்னு நம்பிட்டாங்க. ஆனா நீ எந்த வித எஃபர்ட், எந்த வித படிப்பையும் நீ போடல, எஃபர்ட் போடல அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல தான் போய் முடியும். ஸோ நீங்க படிக்க Start பண்ணுங்க, அப்பதான் உங்களுடைய ரிசல்ட்ஸ் பாசிட்டிவ்ல முடியும். ஸோ இன்னைக்கு இதை ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு இன்னில இருந்து புக்கை திறந்து வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா ஜெயிப்பீங்க, ஜெயிச்சுட்டு வந்து பாப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.